It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் லைவ் அப்டேட்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம் வந்து நடந்தது. ஸோ பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு மனுஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்த முதல் முறையாக பண்ண போய் இப்போ வந்து அது விவகாரமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும், ஃபேட்மேன் ravindar உள்ளே வந்து போயிருக்காரு. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த டாஸ்க் வந்து கண்டிப்பாக அவருக்கு வந்து சேலஞ்சிங்காக இருக்கும். ஃபிசிக்கல் டாஸ்க் அப்படிங்கிறது எல்லாரும் கெஸ் பண்ண ஒரு விஷயம் தான். பட் இவ்வளோ சீக்கிரமாக அது வந்து அவருக்கு இம்பாக்ட்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா முதல் டாஸ்க்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப்டன்சிக்கான ஒரு டாஸ்க் வந்து ஒரு ஃபிசிக்கல் டாஸ்க் மாதிரி தான் இருந்தது. ஓடணும். ஸோ அவர் அவ்வளோ பெரிய உடம்பு வச்சுட்டு ஓடுறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அவர் அதையும் மீறி வந்து ட்ரை பண்ணார் அதில். ஸோ ஃபர்ஸ்ட் டே வந்து அவுட்டும் ஆகிட்டார். அதுக்கப்புறமா அந்த டாஸ்க்கை லாஸ்ட் வரையும் வந்து நின்று விளையாடினதும் வந்து பார்க்க முடிஞ்சுது. பட் அவரால் சுத்தமாக வந்து முடியவே இல்லை. அப்போது வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஓட ட்ரை பண்ணனால ஒரு இது வரைக்கும் அவர் ஃபிஃப்டீன் இயர்ஸாக வந்து ஓடினதே கிடையாதான். ஸோ முதல் முறையாக வந்து சரி ஓடலாம் அப்படின்னு சொல்லி அவர் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணியிருக்காரு. அதை ட்ரை பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா கால் வந்து ரொம்ப பிடிச்சிக்கிச்சு போல், ரைட் சைட் கால். அவரால் சுத்தமாக நடக்கவே முடியல. ரொம்ப நேரமாக வந்து உட்காந்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் கன்ஃபெஷன் ரூமுக்கு வந்து பிக் பாஸ் வந்து கூப்பிடுறாரு. ஸோ பிக் பாஸ் கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட்டாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து நடக்கிறாங்க. நடக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவரை அவரால் சுத்தமாக முடியல. அப்படியே சாயிறாரு, கீழே விழுற மாதிரி போகிறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேர் மூணு பேர் பிடிச்சிட்டு போகிறாங்க. பட் அவர் நானே நடக்கிறேன், நான் விழுந்துட்டேன்னா நான் விழுகிற மாதிரி போயிட்டேன்னா என்னை பிடிச்சிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதெல்லாம் கேட்கும் போதே வந்து கொஞ்சம் பாவமாக தான் இருந்தது. அதுக்கப்புறமா மூணு பேர், அருண் பிரசாத், அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து முத்துக்குமரன், அதுக்கப்புறம் இந்த சைடு ரஞ்சித், இவங்க எல்லாருமே வந்து பிடிச்சிட்டு போயிட்டு வந்து கன்ஃபெஷன் ரூமில் வந்து அவரை விட்டுருக்காங்க. ஸோ உண்மையிலே வந்து அதை கூப்பிட்டு போகும்போது இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது வந்து மனுஷன் இதுக்காகவே வந்து எவிக்ட் ஆயிடணும் அப்படிங்கிற மாதிரி கூட வந்து தோணுது. ஏன்னா இவ்வளோ பெரிய உடம்பு வச்சுட்டு அந்த இடத்துல சர்வே பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப கடினமான ஒரு விஷயம். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.